இப்போ வந்து எல்லாருமே ரொம்ப குண்டாயிடுறாங்க சார். இப்போ என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
ம் ம்
இப்போ ஒரு 2-3 மாதம் பார்க்குறோங்க சார். அடுத்த வாரம் 4வது மாதம் பார்த்தா கொஞ்சம் உடம்பு ஏறி இருக்காங்க.
ம்
இப்போ எதனாலங்க சார் வெயிட் லாஸ் ஆகுது?
வெயிட் ஏறுதுன்றீங்களா?
ஏறுது. ஆஹா, weight loss, குண்டாயிடுறாங்க sir.
ஆ ஆ weight loss ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ பண்ணணும்.
இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்னு வராங்க சார்.
ஆமாம் ஆமாம். ஆ
அது வந்து நம்ம இந்த மாதிரி சிறுதானியம் இப்போ நிறைய வந்திருக்குங்க சார்.
ஆ
அது மாதிரி ஏதாவது நம்ம மெடிசன் எடுத்துக்கிட்டால் அதில் வந்து வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டா அது குறையுமாங்க சார்?
ஆ குறையும். எஸ். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து வெயிட் லாஸுக்கு சிறுதானியங்கள் மூலமாக, மருந்து இல்லாத சிறுதானியங்கள் மூலமாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சிறுதானியம் வந்து எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது?
வீட்டில் இருந்தே அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை அடிஷ்னலாக தான் எடுத்துக்கணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக எடுத்துக்கலாம். உடற்பயிற்சி முக்கியம். உடற்பயிற்சியோட அந்த சிறுதானியங்களை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து குறையும். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடம்புக்கு தேவையான கலோரிஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை வெளியே தள்ளிடுது.
ஓகேங்க சார்.
அப்போ நம்ம வெயிட் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ அரிசி சாதம் சாப்பிடும் பொழுது நீங்கள் எவ்வளவு சாப்பிட்றியோ அதே அளவு உடம்புல சேருது, அது கொழுப்புகளாக அங்கங்கே அங்கங்கே படியுது. இது அப்படி இல்லை, அந்த குறிப்பிட்ட கலோரிஸ் மட்டும் எடுத்துக்குது, கொஞ்சம் குறைவாக அப்படியே கொஞ்சம் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் ஆகுது நமக்கு. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, அந்த சிறுதானியங்கள் வந்து நம்ம எடுக்கும் பொழுது உடல் எடை கூடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அறவே தவிர்க்கப்படுகிறது.
ஓகேங்க சார்.
ஆமாம், அதில் முக்கியமானது உங்களுக்கு நான் சொல்லணுன்னா திணை. திணை வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு உடல் வெயிட் லாஸில்.
இப்போ இதெல்லாம் மறந்து போன இதாக உணவுப் பொருள்.
ஆமாம், மறந்து போன உணவுப் பொருள் தான் திணைன்றது. இன்றைக்கி செய்கிறீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் அவ்வளோவா செய்கிறதில்லை.
யாரும்
திணைன்றது வெயிட் லாஸ்க்கு ஒரு முக்கியமான உணவுப் பொருள். எங்கள் வெயிட் லாஸ் மருந்துகள் நாங்கள் செய்யக்கூடியதில் இந்த முக்கியமானது இந்த திணையினுடைய பங்கும் இருக்குது. அதனால் இந்த திணையை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கான அந்த வெயிட் லாஸ் வந்து அந்த கலோரிஸ்லாம் அதை எரித்து ஒரு வெயிட் லாஸ்க்குரிய முறையை அது வந்து வழங்குதுமா அந்த வெயிட் லாஸ். ஆமாம்,
இப்போ நம்ம மருந்தில் என்னென்னங்க சார் இருக்குது? வெயிட் லாஸ் சூர்ணம் மாதிரி ஏதாவது வாங்கணும்னா இப்போ என்னங்க சார் வாங்கணும்?
என்னென்னா நத்தைச்சூரிமா, நத்தைச்சூரி பிளான்ட்டாக இருக்குது. அதை வந்து நம்ம வாங்கி பொடி பண்ணி நம்ம சாப்பிடலாம். டேரெக்டாகவும் இப்போ நம்ம பல கம்பெனிகளில் நல்ல முறையான கம்பெனிகள் இம்காம்ஸ், எஸ்கேஎம் மாதிரியான இதில் வந்து நத்தைச்சூரி சூர்ணம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுமா. அதை நம்ம வாங்கி காலையில் ஒரு டீஸ்பூன், நைட்டில் ஒரு டீஸ்பூன் சுடுதண்ணில் கலந்து வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும்.
ஓகேங்க சார்.
ஒரு மாதத்தில், அதாவது கிராஜுவலாக ஒரு 2 kgs குறைஞ்சா போதுமா, 2லேருந்து 3 kgs குறைஞ்சா போதும். அதை நம்ம வந்து வெயிட் லாஸ் உடனே நம்ம வேகமாக குறையணும், ஒரு மாதத்துக்கு 5-6 கிலோ குறைச்சி நம்ம 3 மாதத்தில் உடம்பு ஃபிட் ஆயிடணும் அப்படின்னு நினச்சா தப்பு. அது 2-2 கிலோவாக குறையும் பொழுது தான் நமக்கு ஆவரேஜாக வெயிட் லாஸ் உடம்புக்கு எந்த பாதகமும் இல்லாமல் வந்து சேருது. அதனால் இந்த நத்தைச்சூரி சூர்ணம் ஒரு முக்கிய பங்கு.
ஓகேங்க சார்.
நம்ம அது வந்து மருந்து கடைகளில் கிடைக்கும், தாராளமாக எல்லாருமே வாங்கி சாப்பிடலாம். அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை.
சைடு எஃபெக்ட்டும் இல்லைங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார். ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க.
நன்றிம்மா.
சிறுதானியத்து மூலியமாகவும் நம்ம உடம்ப வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கலான்ட்டு அழகாக சொல்லியிருக்கீங்க.
பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.